மற்றவர்கள் முன்னாடி உங்களை நீங்க தெளிவாக பார்க்கவும் செய்வீங்க. இந்த மூன்று விஷயத்துல உங்களுடைய கணக்கு எப்படி இருந்தது? சோ இதையும் சொல்ல இருப்பாங்க. இது தனியாவும் நடக்காது, எல்லார் முன்னாடியும் வேற போட்டு காட்டப்படும். அதுதான் ரொம்ப கொடுமை, அதுதான் பெரிய தண்டனை. அது குரான்ல எப்படி இருக்குமா, எல்லாரும் இருப்பாங்களாம். அதுல எப்படி இருக்கும்னா எல்லாரும் ட்ரெஸ் இல்லாம இருப்பாங்கன்ட்டு இருக்கும். ஆத்ம உணர்வுல இருப்பாங்கன்றத அப்படி காட்டப்பட்டிருக்குது. அது அங்க வந்து ஃபரிஸ்தா உடல்ல இருக்கிறதையும் அப்படி இருக்கலாம். ஆனா அங்க கடைசியில கடவுள் கொடுக்குற ஷாக்ல ஒருத்தர் திரும்பி பார்க்கணுன்ற எண்ணம் கூட இருக்காதான். அப்படி ஷாக், பேய் அடைஞ்ச மாதிரி இருப்போமோ. அப்ப சோ இதையெல்லாம் நீங்க முன்கூட்டியே ஏன் உங்க முன்னாடி எடுத்துட்டு வந்து ரிசல்ட்டை செக் பண்ண முடியாது? ஏன்னா உங்களுக்கே தெரியும்ல, எத்தனை தடவை விழுந்தீங்க, எத்தனை தடவை ஏந்திரிச்சீங்க, எத்தனை தடவை.